இன்றைக்கி மார்னிங் வந்து சாச்சனா வந்து மைக் சரியாக மாட்டிருக்க மாட்டாங்க. அப்போ தீபக் வந்துட்டு சொல்லுவார், மைக்கை சரியாக மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னதுனால தீபக் வந்து சொல்லுவார், மைக்கை சரியாக மாட்டுங்க சாச்சனா அப்படின்ட்டு. அப்போ முத்துக்குமரனுக்கு அதோட டாஸ்க் கிடைக்கும். முத்துக்குமரன் தான் அதுக்கு டாஸ்க் பண்ணணும்னு உடனே சாச்சனா வந்து இப்படி சிரிச்சிருப்பாங்க. உடனே இப்படி சிரிக்காதீங்க சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்லியிருப்பார். சிரிக்காதீங்கன்னு சொன்ன உடனே சாச்சனா வந்துட்டு இன்னுமே வேணும்னே கேமரா பார்த்துட்டு ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுற மாதிரி சிரிப்பாங்க. ஸோ தீபக் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு அவரும் போயிடுவார். சாச்சனாவோட பிஹேவியர் தான் நமக்கு தெரிஞ்சது தானே. அதுக்கப்புறமா வந்துட்டு முத்துக்குமரன் வந்து சாச்சனாவை தனியாக கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி மார்னிங் வந்து நீ இப்படி பண்ணல, அப்படி சிரிக்கிறல்ல, அது வந்து அப்படி சிரிக்கக்கூடாது, நீ வந்து சரின்னு சொல்லிட்டு கூட போகலாம், ஆனால் வந்துட்டு அப்படி சிரிக்கிறது வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே வந்துட்டு சாச்சனா சொல்கிறாங்க, என்னை சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நான் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கேன், நான் எப்படி வேணால் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் வந்துட்டு சொல்கிறாரு, சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இல்லை தான், நீ சொல்கிறது கரெக்ட் தான், ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்று பண்ணுற, அது ஒரு தேர்ட் பர்சன் பார்க்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இது வந்து மக்களுக்கு தப்பாக போய் ஒரு வேலை செய்கிற வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீ வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சனால தான் நீ சிரிக்கிற, பரவாயில்ல, ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது நீ பண்ண ஒரு தப்புக்கு இன்னொருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் போது நீ சிரிக்கிறது நல்லா இருக்காதுன்னு தீபக் அண்ணன் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு முத்துக்குமரன். அதுக்கு வந்துட்டு ஏன் ரியாஸ் மைக் மாட்டாமல் எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் போது கூட ரியா சிரிச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி வர்ஷினி சிரிச்சிருக்காங்க, அது மாதிரி தான் நான் சிரித்தேன், என்னால் இந்த கேரக்டரை மாற்றிக்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கிட்ட சாச்சனா சொல்கிறாங்க. அந்த இடத்துல மஞ்சரியும் ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க, அப்படி சிரிக்கிறது தப்புன்னு தான் தீபக் சொல்கிறாருன்னு. பட் அதையும் காது கொடுத்து சாச்சனா வாங்குற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் இந்த சாச்சனாக்கு அட்வைஸ் பண்ணுற டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு அவர் அவரோட கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா சாச்சனாவெல்லாம் திருத்த முடியாது, இனி அவங்களே வளர்ந்து நிறைய நிறைய சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணி அவங்க இந்த மாதிரி நிறையா யாராவது சிரிக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறாங்கலாம் பார்த்து பட்டு தேறி வந்தால் தான் உண்டு. இந்த வயசில் அட்வைஸ் பண்ணால் புரியவும் செய்யாது, அதை எடுத்துக்க போகிறதும் இல்லை. முத்துக்குமரன் இங்கே வந்தது வந்து சாச்சனாவோட கேமை திருத்துறதுக்கு இல்லை, தன்னோட கேம் விளையாடுறதுக்கு. ஸோ அவர் அவரோட கேமையே கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அவர் நல்ல கேமில் போயிட்டுருக்காரு. சாச்சனா வந்து ஒரு இடையூறாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சாச்சனா சீக்கிரமே வெளியே போயிட்டாங்கன்னா முத்துக்குமரனோட கேம் வந்து இன்னுமே வந்து பயங்கரமாக வெளியில் வரும். ஏற்கனவே நிறைய பேர் டவுன்ஃபால் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணலை. அவரோட கேமில் கரெக்டாக தான் இருக்கார். ஜஸ்ட் that Sachana கூடயே ஒட்டிகிட்டே இருக்காங்கங்கிறது மட்டும் தான் பிரச்சனையாக இருக்குது. அது அவங்க போயிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.